இந்தியாவை கண்டு உலகம் வாய்ப்பிழந்து பிரமிக்கும் பனிரெண்டு விஷயங்கள். இந்தியா ஒரு காலத்தில் செல்வம் நிறைந்த சொர்க்க பூமியாக இருந்த நாடு. கடல் கடந்து ஆட்சி செய்த வீர மன்னர்கள் வாழ்ந்த நாடு. கடல் வழியே வந்தவரிடம் அடிமையான நாடும் கூட. இப்போது மீண்டும் டிஜிட்டல் யுகத்தில் தனது எழுச்சியை உறுதியாக்கி இந்தியா இன்றி ஒன்றும் செய்ய இயலாது என வல்லரசு நாடுகளை புலம்பவும் வைத்திருக்கிறது. காலம் காலமாக உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து வாய்ப்பிழந்து பிரமிக்கும் பனிரெண்டு விஷயங்கள். யுனெஸ்கோ யுனெஸ்கோ அறிவித்துள்ள பாரம்பரிய இடங்களில் இந்தியாவில் முப்பத்தி இரண்டு இடங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவில் இருபத்தி மூன்று இடங்கள் தான் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தபால் நிலையங்கள். உலகின் பெரிய தபால் துறை கொண்ட நாடு என்பதை தாண்டி இந்தியாவில் சில விசித்திரமான தபால் நிலையங்களும் இருக்கின்றன. ஹிக்கிமில் தான் உலகின் உயரமான இடத்தில் அமைந்திருக்கும் தபால் நிலையம். இது பதினைந்தாயிரத்தி நானூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது. காஷ்மீரில் டால் நதியில் மிதக்கும் தபால் நிலையம் இருக்கிறது. எழுபதுகளில் ராஜஸ்தானின் ஒட்டகங்களின் உதவியோடு சில இடங்களில் மொபைல் தபால் நிலையங்கள் இயங்கி வந்தன. வாரணாசி. நீண்ட காலமாக மக்கள் வாழ்ந்து வரும் உலகின் பழம்பெரும் நகரங்களில் ஒன்று வாரணாசி. இங்கு மக்கள் கடந்த மூவாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். இந்நகரம் சிவனால் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டது என்றும் நம்பப்படுகிறது. இங்கு ஒருவர் இறந்தால் அவருக்கு மறுபிறவி இல்லை என்ற ஐதீகம் இருக்கிறது.
Tamil voice dot com.
Uttar Pradesh. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலோடு ஒப்பிட்டால் உத்தரப்பிரதேசம் ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பமேளா. உலகிலேயே மக்கள் அதிகமாக கூடும் திருவிழா கும்பமேளா. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்த கும்பமேளாவில் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் பத்து கோடி பேர் திரண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேகாலயா. உலகிலேயே அதிகமாக மழைப்பொழிவு பெறும் இடம் மேகாலயா. மாவ்சின்ராம் எனும் கிராமத்தில் ஒரு ஆண்டிற்கு நானூற்றி அறுபத்தி ஏழு இன்ச் அளவு மழை பொழிகிறது. இங்கிருந்து பத்து மைல் தூரம் தொலைவில் இருக்கும் சிவபுரிஞ்சி இரண்டாவது இடத்தில் உள்ளது. பத்மநாப சுவாமி கோவில். கேரளாவின் திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கும் பத்மநாப சுவாமி கோவில் தான் உலகிலேயே பணக்கார கோவில். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த இந்த கோவிலும் சில அறைகள் நூற்றி முப்பது ஆண்டுகள் கழித்து திறக்கப்பட்டன. அப்போது பல கோடி மதிப்பிலான தங்கம், வெள்ளி கற்கள் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. காரிப்போலி. டெல்லியில் இருக்கும் காரிப்போலிதான் உலகிலேயே நீண்ட காலமாக இருக்கும் பழைய சந்தையாகும். இங்கு உலர்ந்த பழங்கள், நட்ஸ், மசாலா பொருட்கள், இனிப்புகள் போன்றவை விற்கப்படுகின்றன.
மதங்கள். உலகில் உள்ள எல்லா முக்கிய அல்லது பெரிய மதங்களும் இந்தியாவில் குறிப்பிடப்படும் அளவில் இருக்கின்றது. சைவம். அதிகமாக சைவம் உண்ணும் மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. ஆங்கிலம். உலகிலேயே அதிகமாக ஆங்கிலம் பேசும் மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடம் வகிக்கிறது. சிங்கம். ஆசிய சிங்கங்கள் இந்தியாவின் மேற்கு பகுதிகளில் மட்டும்தான் காணப்படுகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.